வண்டியோட ஓனர் வந்திருக்காங்க. 40,000, 40, 60,000, 60,000 ஒரு தரம், 65, யார் வா கை தூக்குங்க. 65 ஒரு தரம், 75, 75 ஒரு தரம், 75 ரெண்டு தரம். கவர்மெண்ட் ரேட் 5,000 ரூபாய். 7,000, 8,000, 9,000, 10, 11, 12, 13, 14, 14. யார் 14? 500 இல்லைன்னா 1000, 1000 தான். 17 ரெண்டு தரம், 17 மூணு தரம். 35, 36,000, 36,000, 36,000, 36,000 ஒரு தரம், 37,000, 37 கேட்டாங்க, 37 கேட்டாங்க, 38, 38,000 ஒரு தரம், 38 ரெண்டு, 38 மூணு தரம். கவர்மெண்ட் ரேட் வந்து 35,000, 36,000, 37, 38, 40, 41, 42, 43, 45, 46, 50 ரூபாய். யார் கேட்டது? சும்மா கேட்டு விட்டு மூணு பேர். 51, 52, 52, 53, 53 ஒரு தரம், 65 ரெண்டு தரம், 66 ஒரு தரம், 1000 ரெண்டு தரம், 70,000 மூணு தரம், 50,000. இந்த ஸ்கார்பியோ 50,000, 51, 55, 56, 56,000, 57, 57, 57 ஒரு தரம், 57 ரெண்டு தரம், 57 மூணு தரம். யார் கேட்டது? 50 ரெண்டு தரம், 50 மூணு தரம். வாங்க. ஏழு 40,000, 45, 50,000, 60, 70,000, 80,000, 81, 90,000.
56, 55 சார், 70 சார்,
எழுதுற மாதிரி தானே சார்? 90,000, 92, 1 லட்சம், 1 லட்சம், 1,02,000, 1,05,000, 1,10,000, 10 போச்சு. 1,11,000, 1,15,000, 1,15,000, 1,20,000, 1.45, 1.46, 35,000.
ஐயா, அவங்களை விட்டுருங்க.
45,000, 48, 48, 50,000, 51,000, 52,000, 53,000. ஆ? 500 இல்ல. 54,000, 55,000 கேட்டாங்க. 55 கேட்டாங்க. 56, 57, 58, 59, 60, 60,000, 60,000, 61,000, 62, 64,000 ஒரு தரம், 65, 65. என்ன பண்ண போறீங்க தெரியல. 75, 75, ஆமா. 75 ஒரு தரம், 75 ரெண்டு தரம், 75 மூணு தரம். 25,000, 26, 30,000, 30,000 கேட்டாங்க. 31 கேட்டாரு. 32 கேட்டாச்சு. 35, 35.